அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம்ண்ணா, என்னுடைய பேர் சக்திவேல். நம்ம ப்ராடக்ட் நேம் வந்து ஷைனிகால் அனிமல் கால்சியம் பவுடர். இது வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். இந்தியா ஃபுல்லாக நமக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படுது, தாலுக் வாரியாக.
சரிங்க.
விருப்பம் உள்ளவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ப்ராடக்ட் பற்றி தெளிவாக சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க. இப்போ ஃபார்ம் மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகுங்களா ஃபுல்லாக?
கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. நம்ம இப்போ வந்து முதல்ல கோழி பண்ணைக்கு பார்த்துருந்தோம், இப்போ வந்து மாட்டு பண்ணைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அந்த மாட்டு பண்ணையில் எந்த அளவுக்கு நம்ம கொடுத்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த அளவுக்கு ஃபீட்பேக் இருக்குங்கிறத நம்ம நேர்லேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சரிங்க. சரிங்க. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க. தேவைப்படுறவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிற விருப்பம் இருக்கிறவங்க கூட கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே, டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க விருப்பம் உள்ளவங்க யாராக இருந்தாலும் எனக்கு உடனே கூப்பிடுங்க. என்னோட நம்பர் 9042166242.
24.
இந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக நாங்கள் வந்து எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். மற்றதெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் உங்களுக்கு.
சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்துடலாங்க அவங்க.
பாதெல்லாம் வாங்க, மாடு உரிமையாளர்கிட்டயே பேசிடலாம் வாங்க.
கிட்டத்தட்ட இந்த ஃபார்மில் வந்து எத்தனை மாடுகள் இருக்குங்க?
ஒரு 10-15 மாடுக்கு மேலே வச்சுருக்காங்க.
15 மாடுகளுக்கு மேலே.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. அப்படியே நானே குறுக்கு கேள்விகளை கேட்டுறேங்க.
சரி வாங்க.
ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கங்கண்ணா. நான் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் ரெட்டியாபாளையத்திலிருந்து பாலகுமார் விவசாயி பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு கொஞ்சம் 5 மாடு ஒரு 4-5 வருஷமாக வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோம்ங்க.
சரிங்க. சரி சரிங்க.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு நேப்பியர் அப்புறம் வெள்ளை சோளத்தட்டு வைக்கோல் தான் தீவனமாக கொடுத்துட்டு வர்றோம்.
சரிங்க.
இப்போது இந்த ரொம்ப ஒரு 3 மாசமாக வறட்சினால கொஞ்சம் மாடு பார்த்தீங்கனாலே எல்லாமே கொஞ்சம் நல்ல தீவனம் வந்து எடுக்கிறது, அப்புறம் காலநிலை மாற்றத்தினால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழப்படுத்த மாதிரிக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டுகள்லாம் வந்துட்டு இருந்தது.
சரிங்க.
அப்புறம் ஒரு 2 மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் மாடு வந்து ஈத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுந்து நிற்கிறக்குமே அப்புறம் ஸ்டெடியாகவும் இது பண்ணுறது இல்லை. அதனால படுத்துக்குது, இல்லைன்னா வந்து கால்சியம் கம்ப்ளைண்ட்னால நம்ம அதை சோர்ந்து சோர்ந்து போயிடுது, இல்லைன்னா அதை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தோம்.
சோர்ந்து சோர்ந்து போயிடும். ஆ.
அப்புறம் நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இது கால்சியம் பவுடர் ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணாருங்க.
சரிங்க.
சரி அதை ட்ரை பண்ணி பாருங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ணாரு. சரி அது நான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சைனிக்கால்னு சொல்லி போட்டு KRS ட்ரேடர்ஸ்லேருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணாரு.
ஆ. traders. ஆ.
சரி நம்ம எதுக்கும் ஃபுல்லாக எல்லா மாட்டுக்கும் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி போட்டு ஒரு 2 மாட்டுக்கு கொடுத்தோமுங்க.
சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நல்லா தீவனம் எடுக்கிறதுல இருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுந்து நிற்கிறது பின்னொன்று அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இல்லாமல் நல்ல முறையாக இருந்தது.
சரிங்க.
அந்த மாட்டை கொடுக்கலாம்னு இருந்தோம்.
சரிங்க.
அப்போ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது அந்த பவுட்ரு ஒவ்வொரு நாளும் கேஎஸ்லேயே தண்ணியில் கலக்கி ஒரு 30 கிராம் 30 கிராம் ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ.
அது கொடுக்கும் போகையில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
சரிங்க.
பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு எப்படி ஒரு அரை லிட்டருக்கு குறை இல்லாமல் சேர்ந்து கறக்குது, சேர்ந்தே கறக்குதுங்க.
சேர்ந்தே கறக்குது. சரி, இப்போ வந்து நீங்கள் எல்லா மாடுகளுக்குமே கொடுத்துட்ருக்கீங்களா?
அந்த ஒரு மாடு 2 மாடுக்கு தான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தோமுங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் சரி அது ஈல்டு நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட எப்படி சொல்றது, அது பயன்பாடு நல்லாவே இருந்தது. அதனால சரி எல்லா மாட்டுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கேஎஸ்லேயே காலையில் கொடுக்கும்போது ட்ரை பண்ணோம்.
குச்சி தீவனம் அது கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
குச்சி தீவனம் அந்த இது கூடவே இது கேட்டில் ஃபீடு கூட மிக்சிங் பண்ணி கொடுத்தோம். நல்ல முறையானது இருக்குங்க.
சரிங்க. இப்போ வந்து இது வந்து பேசிக்காக ஒரு 250 ரூபா 60 ரூபாய்க்கு மேலே ரேட் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
இப்போ நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது இப்போ ஒவ்வொரு மாடுகளுக்கு கொடுக்கும்போது எத்தனை ரூபா சராசரியாக செலவாகுங்க?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ 5 மாடு இருக்கிறனால பெரும்பாலும் பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
இது ஒரு மாட்டுக்கு நல்ல முறையாக இருக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் கொடுத்தாலே போதும், 30-40 கிராமுங்க.
சரிங்க.
ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இல்லைன்னா அந்த கால்சியம் சத்து பத்தாதனால ரொம்ப முடியாமல் இருக்கிற மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்ந்து கொடுப்போம்.
சரி.
அந்த ஈல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு நேரத்துலேயே உங்களுக்கு அந்த ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் சேர்ந்து வர்றதுனால அதுலேயே உங்களுக்கு ஈக்குவல் ஆயிருது.
ஓ.
நம்மளுக்கு ஒரு வகையில் அது ப்ராஃபிட் தாங்க.
மாட்டோட பால்ல இருந்து கொஞ்சம் அதிக லாபம் கிடைக்கிறங்காட்டி அந்த சப்ளிமெண்ட்ரி கொடுக்கறதுனால நம்மளுக்கு லாஸ் அதிகமாக கிடையாது. ஏன்னா பேசிக்காக 250 ரூபாய்ங்கிறது லோ காஸ்ட் மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பா.
250 260 கீழே
நம்ம இப்போ ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா இப்போ ஒரு 10-15 மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு மேலேயே வந்துருங்க. ஒரு வாரத்துக்கு பக்கமே வந்துருதுங்க. அது நாங்கள் அளவளவாக போகிறதுனால ஒரு வாரத்துக்கு பக்கமாகவே மெயின்டைனாக வந்துடுது.
ஒரு வாரத்துக்கு மேலே வந்துடும். சரிங்க.
ஆனால் அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டும் நல்லாவே கிடைக்குதுங்க.
சரி சரி.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மாடு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டராவது ஈவனாக அது குறையில்லாமல் சேர்ந்து கறந்துருது.
ஆ.
அதனால அந்த கொடுக்குற இது வந்து நம்ம ஒரு வகையில் ப்ராஃபிட்டாக தான் நமக்கு வருது.
ப்ராஃபிட்டாக தான் இருக்கு. சரி, ஓகே. இது வந்து எத்தனை நாளாக கொடுத்துட்ருக்கீங்க நீங்கள் இந்த சப்ளிமெண்ட்ரி?
நான் வந்து ஒரு 3.5-4 மாசமா கொடுத்துட்டு இருக்கேங்க.
4 மாசமா.
ஆமாங்க.
அதாவது நார்மலாக நீங்கள் ஃபீடு கொடுத்ததுக்கும் இந்த இது கொடுக்கறதுக்கும் மாட்டோட ஆக்டிவேஷன் எப்படி இருக்குங்க? அதாவது நார்மலான ஆக்டிவேஷனோட டீஆக்டிவேட் ஆகிற மாதிரி ஏதாச்சும் சைடு ரியாக்ஷன் இருக்கா?
இல்லை, ஒவ்வொரு மாடு பார்த்தீங்கன்னா வந்து எப்படிங்கன்னா ஒரு பச்சை இதெல்லாம் கோந்தலை இதெல்லாம் போட்டால் ஒன்றும் கழிச்சிருங்க.
ம்.
பெருசாக அந்த வைக்கோல் இதெல்லாம் வரத்தீனி எல்லாம் அதிகமாக எடுக்காது.
ஆ
இது அந்த ஒவ்வொரு மாட்டுக்கு அது செப்பரேட்டாக கொஞ்சம் அந்த மாதிரி மாட்டுகளை பார்த்து செலக்ட் பண்ணி தீனி கழிக்கிற மாடுகளுக்கு கொஞ்சம் சேர்த்தி கொடுக்குற பட்சத்தில் அது நல்லாவே மிச்சம் வைக்காம சாப்பிட்ருது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க நம்மளுக்கு.
சாப்பிட்றது. ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு போடுறப்ப உங்களுக்கு ரொம்ப மாடு முடியாதனால கால்சியம் பத்தாதனால படுத்துக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சுண்ணாம்பு தண்ணி தான் கொடுப்போம். அது வந்து டாக்டரே சொல்லியிருக்காங்க ரொம்ப சைடு எஃபெக்ட்ஸ்ன்ட்டு. அதனால இது ட்ரை பண்ணி பார்த்ததுல பெரும்பாலுமே நல்லதாகவே இருக்குதுங்க.
சரி.
மாடு அந்த சைடு எஃபெக்ட், வாய் இழப்பெடுக்கிறது இல்லைங்க, பால் வந்து திடீர்னு கம்மியாகிறது, டக்குனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஈத்துலேயே கொடுத்துருவோம்.
ம்
ஆனால் வந்து இது ஒரு 6 ஈத்து வரைக்குமே ஒரு ஈத்து 2 ஈத்து சேர்ந்தே இது பண்ணுற மாதிரிக்கு இருக்குதுங்க.
ஆ
வயசான மாடுகளை கொடுக்குற கண்டிஷன் தான் இருந்தது. இது ஒரு 3-4 மாசமா ட்ரை பண்ணிட்டு வந்தங்காட்டி அது கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாவே இருக்குங்க.
ப்ளஸ் பாயிண்ட். இல்லை, நான் கேட்குறது வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, இதில் வந்து சைடு எஃபெக்ட் வேற மாதிரி தப்பான எஃபெக்ட் எதுவும் ஆகலையா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்கள் எதுக்கும் அப்படி இருக்குன்ட்டுன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னாலே கவர்மெண்ட்டே வெரிஃபைடு பண்ணி லேப்ல இது பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ, கவர்மெண்ட் வெரிஃபைடோடு இருக்கு.
வெரிஃபைடு பண்ணி தான் சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்குறாங்க. அது நம்ப தகுந்த ஒரு ப்ராடக்டாக தான் இருக்குங்க.
ஆக்சுவலி அவர் வந்து
அதனால நம்பி வாங்கலாம்.
சரி சரிங்க, நம்பி வாங்கலாம்.
அப்புறம்
அதாவது உங்களை மாதிரி விவசாயிகள் இல்லை அந்த நிறைய மாடுகள் வச்சிருக்கிற பண்ணையாளர்கள், ஃபார்ம்காரங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மருந்து வந்து சஜஷன் பண்ணலாமா?
கண்டிப்பாக பரிந்துரைக்கலாமுங்க.
ஏன்னா இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஃபேஸ்புக் மூலமாக போகிறங்காட்டி எல்லாருமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
நீங்கள் வந்து தெளிவாக யூஸ் பண்ணியிருக்கீங்க கிட்டத்தட்ட 4 மாசமா. சைடு ரியாக்ஷன் ஏதாச்சும் இருக்கா, வேறு ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கா, இன்னும் எது டீட்டெயில் கேட்கலான்னு தான் அவர்கிட்ட கேட்டோம்.
இல்லை, கண்டிப்பாக இல்லைங்க. சரிங்க.
அவர் டைரெக்டாக உங்ககிட்டயே கேட்டு சொன்னார், அதனால தான் உங்ககிட்ட கேட்டோம்.
இல்லைங்க, சைனிக்கால் கொடுக்கறனால கால்சியம் பவுடர்னால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வர்றது இல்லைங்க. இது கேரண்டியாக நான் கேரண்டி கொடுப்பேன்.
வர்றதில்லை.
ஏன்னா வந்து நான் பண்ணையில் நான் எல்லா மாட்டுக்குமே கொடுக்காம ஒரு மாட்டை டெஸ்ட்டுக்கோசரம் தான் பண்ணி பார்த்தேன் 2 மாதம். அது ரிசல்ட் நல்லாவே இருக்குது.
சரிங்க,
அதனால சைனிக்கால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை, நம்பி கொடுக்கலாம், நம்பி கொடுக்கலாம்.
நம்பி கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.